السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கடமையாக்கியிருக்கின்ற மிக முக்கிய கடமைகளில் ஒன்று தொழுகை. இந்த தொழுகையை சரிவர நிறைவேற்றக்கூடிய நேரத்தில், முறையாக கடைபிடிக்கக்கூடிய நேரத்தில் ஏராளமான நன்மைகள் நமக்கு வந்து சேருகிறது. கொஞ்ச நஞ்ச நன்மை கிடையாது. அதிலே நேற்று ஒரு ஹதீஸை நம்ம பார்த்தோம். தொழுகைக்காக வந்து அந்த தொழுகையில் கலந்து கொண்டு தொழுத முடித்த பிறகு அவர் இருக்கின்ற நேரம் வரைக்கும் மலக்குமார்கள் அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை பார்த்தோம். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு சொல்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது தொழுகைக்கு ஆரம்பத்தில் வரமா இல்லையா, முதல் ஆளாக பாங்கு சொல்லப்பட்டு விட்டது, இக்காமத்து சொல்வதற்கு இன்னும் சில நேரங்கள் சில மணித்துளிகள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஆரம்பத்திலேயே முதல்லயே வந்து முதல் சஃப்ல இருக்கிறாங்களா இல்லையா, இவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிகிறான். அவர்களுக்காக வானவர்களும் அல்லாஹ்விடத்துல அருளை தேடுகிறார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. ஆனா நம்முடைய நிலை, பெரும்பாலானவருடைய நிலை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பாங்கு சொல்லப்பட்டிருக்கும், பாங்கு சொல்லப்பட்டு இன்னும் நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், இக்காமத்து சொல்லக்கூடிய அந்த நேரத்துல நம்ம வந்து கலந்துக்கிறோம். தப்பு இல்லை தான், நன்மை கிடைக்கும். ஆனா அதே சமயத்துல முன்கூட்டியே வந்து முதல் சஃப்ல இடம் பிடிக்கிறோமா இல்லையா, தொழுகைக்காக காத்திருக்கிறோமா இல்லையா, இந்த விஷயத்துக்கு இந்த நிலைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய அருளை தருகிறான். மலக்குமார்கள் என்ன செய்றாங்க, அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் அருளை தருகிறார்கள் என்ற ஒரு செய்தி நம்மளால் பார்க்க முடியுது. இப்னு மாஜால 997வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. பரா பின் ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அல சஃபில் அவ்வல். அதாவது முதல் வரிசையில் இருப்பவர்கள் மீது, சஃப்ல முதல் வரிசையில் இருப்பவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான். மலக்குகள் அல்லாஹ்விடத்துல அவருக்காக அருளை வேண்டுகிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப தொழுகையை நிறைவேற்றுவதன் மூலமாக மலக்குமார்களுடைய பிரார்த்தனை நாம் என்ன செய்கிறோம், பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுகிறோம். இந்த செய்தியில நம்ம இதை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முதல்ல வந்தா இந்த நன்மை, அதே நேரத்துல வந்து உட்கார்ந்து தொழுகைக்காக எதிர்பார்த்திருக்கிறாரா இல்லையா, இவருக்கு அல்லாஹ் என்ன செய்றான், பிரத்யோகமாக சில மலக்குமார்கள் இறக்கி வைத்து அவர்கள் அவர்களுக்காக என்ன செய்றாங்க, துவா செய்றாங்க. எப்படி துவா செய்றாங்க? அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, இறைவா இவருக்கு நீ வந்து அருள் புரிவாயாக, இவருக்கு நீ கருணை காட்டுவாயாக. அது மட்டும் இல்ல, அல்லாஹும் மர்ஹம்ஹு, இவருக்கு நீ வந்து கருணை காட்டுவாயாக, இவரை நீ மன்னிப்பாயாக என்பது மாதிரியான துவாவை என்ன செய்றாங்க, மலக்குமார்கள் செய்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த செய்தி முஸ்லீம்ல 1178வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, உங்களில் ஒருவர் தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் வரை அவர் தொழுது கொண்டிருப்பவராகவே கருதப்படுகிறார். தொழுகைக்காக முன்னாடி வந்து என்ன செய்றாரு, ஜமாத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் தொழுதுவராகவே கருதப்படுவார். எப்ப வரைக்கும்? சிறுதொடுக்கு நீங்காத வரைக்கும், அதாவது காற்று பிரியாத வரைக்கும். அது ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்றாங்க, அப்போது அவருக்காக மலக்கு என்ன செய்வாரு, இறைவா இவருக்கு நீ மன்னிப்பை அளிப்பாயாக. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. நமக்காக என்ன செய்றாங்க மலக்குமார்கள், அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறாங்கன்னா சாதாரண பாக்கியமா? இறைவா இவருக்கு நீ மன்னிப்பு அளிப்பாயாக, இறைவா இவருக்கு நீ அருள் புரிவாயாக என்று முன்கூட்டியே பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகைக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதனால தான் இப்ராஹிம் நபி ஒரு துஆ ஒன்று கேட்டாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நமக்கு எல்லா விஷயத்திலுமே அவங்க ரோல் மாடல். இப்ராஹிம் நபி என்னது, எல்லா விஷயத்திலுமே ரோல் மாடல். அதனால தான் நம்முடைய ஜமாத் சார்பாக ஒரு அஜெண்டாவை நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். வரக்கூடிய அடுத்த 10 மாதங்களுக்கு அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில நமக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்குது. அவர்கள் கேட்ட துவாவில, அவர்கள் செய்த பிரச்சாரத்துல, அவர்கள் சந்தித்த சோதனைகள்ல, இப்படி எல்லா விஷயத்திலுமே ஒரு தனி மனிதராக என்று ஒரு ஊருக்கிட்ட என்ன செய்றாரு, பிரச்சாரம் பண்றாங்க, ஒரு மன்னனிடத்துல பிரச்சாரம் பண்றாங்க. இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் நமக்கு ரோல் மாடல் இருக்கிற மாதிரி அவர்கள் கேட்ட துவாக்கள் இருக்கா இல்லையா? ஒண்ணு ஒண்ணு மணியான துவாக்களுங்க.
பொறுக்கி எடுத்து நம்ம கேட்கணும். இப்ராஹிம் நபி கேட்ட துவாவை பார்த்து என்ன செய்யணும், நம்ம கேட்கலாம் அல்லாஹ்விடத்துல. அப்படி இப்ராஹிம் நபி ஒரு துவா ஒன்று கேட்டாங்க. என்ன துவா? ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. என் இறைவனே, என்னையும் என் வழித்தோன்றர்களையும், எப்படி கேட்கிறாங்க பாருங்க, என் இறைவா என்னையும் என் வழித்தோன்றர்களையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவளாக நீ ஆக்கு. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட துவா பாருங்க. தொலைநோக்கு பார்வை. என் சந்ததியும் உன்னை வணங்கணும் யா அல்லாஹ், என் சந்ததி என்ன செய்யணும், உன்னை தொழக்கூடிய நிலையை ஏற்படுத்தணும் யா அல்லாஹ் என்று இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க. என் இறைவா என்னையும் என் வழித்தோன்றர்களையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவளாக ஆக்கி வைப்பாயாக, எங்கள் இறைவா எனது பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று இப்ராஹிம் நபி கேட்டாங்க. அப்ப தொழுகையில நாமும் தொழுகக்கூடிய மக்களா இருக்கணும். நம்முடைய சந்ததிகள், என்னுடைய பிள்ளைகள், என் பிள்ளை தொழுதான பார்க்கணும். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு பெற்றோருக்கும் கடமை. நாம் மட்டும் தொழுதால் போதாது. என் பிள்ளை தொழுகிறானா, என் பிள்ளை எல்லா வக்தும் தொழுகை நிறைவேற்றினானா, பாங்கு சொல்லுது, பாங்கு சொல்லக்கூடிய நேரத்துல அவன் விளையாடிட்டு இருக்கிறானா இல்ல பள்ளியில இருக்கிறானா கவனிப்பதுக்கு நாம கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா தொழுகையில தான் நமக்கு ஜெயமே இருக்குது, தொழுகையில தான் நமக்கு வெற்றியே இருக்குது. அப்ப அப்படிப்பட்ட தொழுகையை நிறைவேற்றுவதன் மூலமாக மலக்குமாருடைய பிரார்த்தனையை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாம் பெறுவோம். இன்னும் சில செய்திகள் இருக்குது, எப்பெல்லாம் மலக்குமார்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள் நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நமக்கு சாவர வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் தரணும். அதனால் மலக்குமார்களுடைய பிரார்த்தனையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.